உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று நமக்கு கற்பித்த ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உன்னை உயர்த்தும் உத்தமம். அந்தியோகியா பகுதியில் பவுல் அப்போஸ்தலரின் ஊழியத்தின் காரணமாக அநேக புறஜாதி மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களில் ஒருவரே தீத்து என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பவர். பவுலால் உத்தம குமாரன் என்று அழைக்கப்பட்டவர். தீத்து என்ற பெயருக்கு கனவான் என்பது பொருளாகும். இவர் சீரியா நாட்டின் அந்தியோகியா பட்டணத்தை சார்ந்த ஒரு கிரேக்கர். இவர் லூக்காவின் சகோதரர் என்று கருதப்படுகிறார். கொரிந்து சபையில் பல சீர்கேடுகளும் மனக்கசப்புகளும் ஏற்பட்டிருந்தபடியால் அச்சபை பிளவுபட்டிருந்தது. ஒருவருக்கொருவர் விரோதமாக காணப்பட்டனர். நீதிமன்றத்தில் வழக்காடும் வழக்குகள் குவிந்து கிடந்தன. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசித்து வேற்று மத போதனையில் சிக்குண்டு காணப்பட்டனர். பவுலின் ஊழியத்திற்கு எதிராக கேள்விகள் கூட எழும்பின. இந்நிலைகளை மாற்றி திருச்சபையை புதுப்பிக்க பவுல் அப்போஸ்தலனால் அனுப்பப்பட்டவரே தீத்து. கிறிஸ்துவின் அதிகாரத்துக்கு கீழாக அச்சபையை கொண்டு வந்து ஒழுங்குபடுத்தினார். இந்த வெற்றியினால் மேலும் பல பொறுப்புகள் அவருக்கு கொடுக்கப்பட்டன. மத்திய தரைக்கடலில் இருக்கும் கிரேத்தா தீவில் அநேக சபைகள் இருந்தன. ஒழுங்கான அமைப்பு இல்லாமல் வளர்ச்சி குன்றிய நிலையில் இருந்த இத்திருச்சபைகளை ஒன்றிணைத்து புத்துயிர் கொடுத்தார் தீத்து. சபைகளை விசுவாசத்தினாலே ஆரோக்கியமுள்ளதாக மாற்றி கிறிஸ்துவின் மேல் உள்ள பற்றுதலை ஆழப்படுத்தினார் தீத்து. யூதர்களிடமிருந்தும் புறஜாதிகளிடமிருந்தும் வந்த தாக்குதலை சமாளித்து கிறிஸ்துவின் ராஜ்யத்தை அங்கே நிலைநாட்டினார். தீத்து தன்னை முன்னிறுத்தாமல் கர்த்தரையே மகிமைப்படுத்தியதினால் சபையின் உட்பூசல்கள் அனைத்தும் நீங்கின. திருமணம் செய்து கொள்ளாமல் சபை பணிகளையே தனது முழு லட்சியமாக கொண்ட தீத்து கிரேத்தா தீவு சபைகளை சபைகளின் பேராயராக சேவை செய்து கிபி நூற்றி ஏழாம் ஆண்டு மரித்தார். சுய பெருமையை நாடாமல் கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் பணி செய்ததால் மேலான நிலைக்கு உயர்த்தப்பட்டார். உத்தம குணம் உயர்த்தியது. அன்பரே, உத்தம குணங்களோடு நம் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோமா? விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஒரே கட்டில் கட்டப்பட்டவை. இவை ஸ்பர்ஜன் என்ற பரிசுத்தவான் நமக்கு அறிவிக்கும் வார்த்தைகள். ஆண்டவரே, உத்தமமான குணங்களோடு உந்தன் பணியில் உற்சாகமாக ஈடுபட என்னை வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.